உப்பு கலந்து உணவை சமைச்சு சாப்பிட வேண்டிய அவசியம் இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஏன் ஏற்படுகிறது? இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம பொருந்தி வாழணும், ரொம்ப தனிமைப்பட்டுறக்கூடாது அப்படின்னா நம்ம உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடணும். பச்சை காய்கறிகளை மட்டுமே நம்ம சாப்பிட்டோன்னு வைங்களேன், உப்பே நம்ம எடுத்துக்கல அப்படின்னா, அதே மாதிரி வெள்ளை சீனியோ அல்லது வந்து இந்த செயற்கையான சுவை எதுவுமே நம்ம எடுத்துக்கல, உப்பு எடுத்துக்கல, அப்புறம் வந்து இனிப்பு சம்மந்தமாக இனிப்பு, அதாவது ஒரு செயற்கையான இனிப்பு இருக்குல்ல, ஒரு நாட்டு சர்க்கரை, அதுவும் நம்ம எடுத்துக்கலன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் நமக்கும் இந்த இயந்திர அறிவியல் உலகுக்கும் தொடர்பே இல்லாத மாதிரி இருக்கும். நாம் இந்த இயந்திர அறிவியல் உலகில் இருந்தாலும் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நடக்கிற எந்த ஒரு விஷயமும் நம்மளை வந்து பெருசாக ஒரு ஒரு பாதிக்காது அந்த அளவுக்கு ஒரு. அப்போ நம்ம என்ன ஆகுன்னா ஒரு மாதிரி வெறுப்பாக இருக்கும், மன அழுத்தமாக இருக்கும், வெறுமையாக தோன்றும். அதனால் நாம் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழணுன்னா நம்ம உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டே ஆகணும். ஏன் சாப்பிட்டாகணும் அப்படின்னா, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடணும் அப்படின்னு சாப்பிடும்போது நமக்கு அளவுக்கு அதிகமான ஆற்றல், வலிமையெல்லாம் கிடைக்குது. ஒரு பழம், ஒரு கொய்யாப்பழம், வாழைப்பழம் இந்த மாதிரி உணவை சாப்பிடும்போது நமக்கு கிடைக்கிற வலிமையை விட பல மடங்கு வலிமை வந்து உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடும்போது நமக்கு கிடைக்குது. அதனால தான் மக்கள் வந்து உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்றாங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்கிறதுக்கு நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவைப்படுகிறது, அளவுக்கு அதிகமான ஆற்றல் தேவைப்படுகிறது. இந்த வெறுமனே பழத்தை சாப்பிட்டுட்டு, பழத்தையும் பச்சை காய்கறிகளையும் சாப்பிட்டுட்டு உப்பு கலந்து சமைக்கப்பட்ட எந்த உணவுகளையும் சாப்பிடாம நாம் இருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நமக்கு கிடைக்கிற அந்த வலிமையை வச்சு இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ முடியாது. வெறும் பழத்தை மட்டுமே சாப்பிட்டுட்டு அல்லது பச்சை காய்கறிகளை மட்டுமே சாப்பிட்டுட்டு இந்த இயந்திர அறிவியல் உலகை உருவாக்க முடியாது. இந்த இவ்வளோ வான் உயர்ந்த கட்டிடங்கள், விமானம், அப்புறம் ஏகப்பட்ட தொழில்நுட்ப முன்னேற்றங்கள், இதெல்லாம் வந்து எதனால் சாத்தியம்? அதுக்கு இந்த இப்படி ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சியை உருவாக்குவதற்கு மனிதர்களுக்கு எங்கிருந்து ஆற்றல் கிடைத்தது, எங்கிருந்து அந்த வலிமை கிடைத்தது அப்படின்னா, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளிலிருந்து தான் அத்தகைய வலிமை கிடைத்தது. நீங்கள் பழங்களையோ காய்கறிகளோ சாப்பிட்டுட்டு, பச்சை கீரைகளை சாப்பிட்டுட்டு, பச்சையாகவே உணவை சாப்பிட்டு உப்பை நீங்கள் எடுத்துக்கவே இல்லை அப்படின்னா, நீங்கள் சமைச்சு சாப்பிடவே இல்லை அப்படின்னா, பச்சையாகவே நீங்கள் எல்லாமே சாப்பிட்டீங்கன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகை நீங்கள் உருவாக்கியிருக்கவே முடியாது. ஏன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகை உருவாக்குவதற்கு தேவையான ஆற்றல், வலிமை என்பது பச்சையாக சாப்பிடக்கூடிய பழங்கள், காய்கறிகளில் இல்லை. ஆக பச்சையாக சாப்பிடக்கூடிய காய்கறி, பழங்களில் வந்து கீரைகள் இவற்றிலிருந்து என்னென்னா குறைந்த அளவு ஒரு மென்மையான வலிமை தான் அதில் இருக்குது. அது வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகை உருவாக்குவதற்கு போதுமானதல்ல.
அதனால் நீங்கள் பச்சையாக காய்கறியெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பச்சையாக காய்கறி பழங்கள் மட்டுமே இந்த இயந்திர அறிவியல் உலகில் மனித உயிர்கள் சாப்பிட்டிருந்தார்களே ஆனால் அவர்களுக்கு இப்படி ஒரு உலகை உருவாக்க வேண்டும் என்கிற ஆசையே வந்திருக்காது. ஏன்னா அத்தகைய வலிமை இது வந்து ஒரு செயற்கையான வலிமை. இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடும்போது மனித உடலுக்கு கிடைக்கிற வலிமை என்பது ஒரு செயற்கையான வலிமை. அந்த வலிமையை வந்து அந்த வலிமை இருந்தால் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகை உருவாக்க முடியும். ஆக இந்த இயந்திர அறிவியல் உலகம் உருவாக்குவதற்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவைப்படுகிறது. அதாவது பழங்கள், காய்கறிகள், கீரைகளை பச்சையாக சாப்பிட்டா உங்களுக்கு கிடைக்கிற வலிமையை விட பல மடங்கு வலிமை, அதாவது ஒப்பிடவே முடியாத அளவுக்கு இது வேறு மாதிரியான வலிமை. அதாவது 10 மடங்கு வலிமை அப்படின்லாம் கிடையாது, 100 மடங்கு வலிமைன்லாம் கிடையாது. இது வேறு மாதிரியான வலிமை, செயற்கையான வலிமை. இயற்கையான வலிமை என்பது வேறு, செயற்கையான வலிமை என்பது வேறு. உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடுவதால் நமக்கு கிடைக்கிற வலிமை என்பது செயற்கையான வலிமை. அதாவது இயற்கையான வலிமையின் தன்மையிலிருந்து இது முற்றிலும் மாறுபட்டது. இது அதனால் இது வந்து இயற்கையான வலிமையிலிருந்து இது 10 மடங்கு வலிமை அல்லது 12 மடங்கு வலிமை, 100 மடங்கு வலிமைன்லாம் சொல்ல முடியாது. இது வேறு மாதிரியான வலிமை. நீங்கள் எவ்வளவு தான் இயற்கை உணவு சாப்பிட்டாலும் இந்த ஒரு நீங்கள் ஒரு சோறு சாப்பிட்றது மூலமாக கிடைக்கிற அந்த வலிமை வந்து உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஒரு பிரியாணி சாப்பிட்ற மூலமாக, ஒரு 4 இட்லியை சாப்பிட்றது மூலமாக உங்களுக்கு கிடைக்கிற ஒரு வலிமை இருக்குல்ல, அந்த வலிமையை நீங்கள் எத்தனை காய்கறிகளை எத்தனை பழங்களை பச்சையாக சாப்பிட்டாலும் அந்த வலிமை கிடைக்காது. ஏன்னா அந்த வலிமையோட தன்மையே வேறு. இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளின் தன்மையே வேறு. அந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளினால் நமக்கு கிடைக்கிற அந்த வலிமையின் தன்மை என்பது முற்றிலும் வேறானது. அது செயற்கையானது. அது வேற, இது வேற. அதனால் ஒப்பிடாதீங்க. அதனால தான் வந்து நாம் ஏன் உப்பு கலந்து உணவுகளை சமைச்சு சாப்பிடணும் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்கிற வரைக்கும். ஏன்னா நம்ம இந்த இயந்திர அறிவியல் உலகில் தான் நம்ம வாழ்கிறோம். அப்புறம் இங்கே உள்ள மக்களிடம் தான் நான் பேசுகிறோம். இங்கே உள்ள மக்கள் உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை தான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காகத்தான் நாமும் உழைக்க வேண்டியிருக்கிறது. அவர்களுடைய உழைப்பில் நாமும் பங்கு பெற வேண்டியிருக்கிறது, பங்கெடுத்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அவர்களது உழைப்பில் நாமும் வாழ வேண்டியிருக்கிறது. நமது உழைப்பு அவர்களுக்கும் தேவைப்படுகிறது. ஆக நம்ம வந்து இந்த கட்டிடங்களில் வசிக்கிறோம், ஆடைகளை அணிகிறோம். அப்போ நாம் வந்து இந்த உலகோடு பொருந்தி வாழ வேண்டும். இந்த இயந்திர அறிவியல் உலகோடு பொருந்தி வாழ வேண்டும். அப்படி என்றால் நாம் உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டே ஆக வேண்டும். முழுக்க முழுக்க பச்சை காய்கறிகளையோ பழங்களையோ பச்சை கீரைகளையோ பச்சையாகவே சாப்பிட்டு விட்டு இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ முடியாது, வாழக்கூடாது. அப்படி வாழ்வதாக இருந்தால் நீங்கள் நிர்வாணமாக வாழணும், அல்லது தனியாக காட்டுக்கு போயிடணும். பச்சை காய்கறிகள் இங்கே இந்த மாதிரியான மனிதர்களை நீங்கள் சார்ந்தே வாழக்கூடாது. அப்போ தான் அது வந்து பொருத்தமானதாக இருக்கும். அதுக்காக வந்து இயற்கையான உணவுகளே சாப்பிடக்கூடாதா அப்படின்னு சொல்லலை. ஒரு 50% எடுத்துக்கணும். ஒரு 50% இயற்கையான உணவு, ஒரு 50% உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவு. ஏன்னா நீங்கள் முழுக்க முழுக்க உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா அந்த உணவுகள் வலிமை வீரியம் மிக்க அதிகமானவை. அதனை தாங்கிக் கொள்கிற சக்தி நமது உடல் கிடையாது. பக்க விளைவுகள் அதிகமாக வரும். அளவுக்கு அதிகமான வலிமையை தருகிற உணவுகள் தான் இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள். அப்படின்னா அது நல்லது தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அளவுக்கு அதிகமானதுனாலே அது நமக்கு ஆபத்து தான். அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி இது அளவுக்கு அதிகமான வலிமையை தருவதால் நமது நரம்புகளால் இத்தகைய வலிமையை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதனால தான் பக்க விளைவுகளாக தான் நோய் வருது. நோயை வந்து இது ஏற்படுத்தவில்லை. நோய்கள் வந்து பக்க விளைவுகள். இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளில் உள்ள அளவுக்கு அதிகமான வலிமையை தாங்கிக் கொள்ள முடியாத நமது நாடி நரம்புகளில் ஏற்படுகிற பக்க விளைவுகள் தான் நோய். நமது உடலில் ஏற்படுகிற பக்க விளைவு அந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளில் உள்ள அளவுக்கு அதிகமான ஆற்றல், வலிமை அவற்றை தாங்கிக் கொள்ள முடியாமல் தொடர்ந்து நம்ம சின்ன வயசுலேருந்து சாப்பிட்டே இருக்கிறோம். தினமும் ஒரு கொஞ்சம் அளவாவது கிராம் வந்து நம்ம உடம்புல உப்பு சேர்ந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த உடம்பு என்னத்துக்காகும்? ஏன்னா அதெல்லாம் நம்ம சாப்பிடவே கூடாது. ஆனால் சாப்பிட்றோம் அப்படின்னா அது சேர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம உடம்பு என்னத்துக்காகும்? அது வேறு அளவுக்கு அதிகமான வலிமை ஆற்றலை கொடுக்கக்கூடிய உணவு அது, அந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவு, கெமிக்கல். அப்போ அது ஏற்படுத்துகிற அந்த பக்க விளைவு தான் நோய்கள். ஆதலால் இந்த நோய்கள் வராமல் பாதுகாக்க நாம் 50% இயற்கை உணவுகளை சாப்பிடணும், 50% செயற்கை உணவுகளை சாப்பிடணும். அதாவது உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டாகணும். அப்போ இதன் மூலம் என்னென்னாக்கா, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடுவதனால் ஏற்படுகிற பக்க விளைவுகளான அந்த நோய்கள் வந்து தவிர்க்கப்படுகிறது. எதனால் அப்படின்னா 50% நம்ம வந்து உப்பு கலக்காத இயற்கையான உணவுகளை சாப்பிட்றோம்ல, வாழைப்பழம் அல்லது காய்கறிகள், கடலைகள், வேர்க்கடலைகள், இந்த மாதிரி பச்சையாக சாப்பிட்றோம்ல. பச்சையாக சாப்பிட்றதுனால கொஞ்சம் அதோட பாதிப்பை குறைச்சிக்கலாம். அதே நேரத்தில் இன்னும் குறைப்பதற்கான, அதாவது பக்க விளைவுகளை குறைப்பதற்கான உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய பக்க விளைவை குறைப்பதற்காக இன்னொரு வாய்ப்பு என்னென்னாக்கா, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள்லேயே மலிவான உணவுகள், மோசமான உணவுகள்லாம் இருக்குது. அதுதான் இந்த பூரி, பொங்கல், பூரி, பொங்கல், இட்லி, தோசை, இடியாப்பம், ஆப்பம், பிரியாணி, பழைய சாதம், சோறு, இதெல்லாம் வந்து தயிர் சாதம், இதெல்லாம் வந்து மலிவான உணவுகள். உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளே இது மலிவான உணவுகள். இந்த உணவுகளை தவிர்த்துட்டு அதிலே கொஞ்சம் கஷ்டமாக சாப்பிடுவதற்கு கஷ்டமாக இருக்கிற உணவுகளான காய்கறி பொரியல், வேக வைத்த கிழங்குகள், வேக வைத்த வேர்க்கடலை, வேக வைத்த சுண்டல், அதில் கொஞ்சம் உப்பு கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு அப்புறம் முட்டை, மாமிசம் கூட சாப்பிட்லாம். ஏன்னா வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் உருவாக்கப்படுவதற்கு மாமிச உணவும் ஒரு காரணம். அதனால் வந்து மாமிச உணவு சாப்பிடக்கூடாது என்பது இயற்கை விதிமுறை. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து அங்கே மக்கள் வந்து மாமிசம் சாப்பிட மாட்டாங்க.
ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் வாழ்வதற்கு மாமிச உணவு கூட ஒரு காரணம். நாம் வந்து இயந்திர அறிவியல் உலகை உருவாக்குவதற்கு மாமிச உணவுகளும் ஒரு காரணம். ஏன்னா மாமிச உணவுகள் உண்பது மூலம் மிருக உணர்ச்சி கிடைக்கிறது, இன்னும் வலிமை, அதிகமான ஒரு வலிமை கிடைக்கிறது, மனிதத்தன்மை இல்லாமல் இருக்குது, ஒரு அடிமைத்தனம் இன்னும் அதிகரிக்கிறது. அப்போது இதெல்லாம் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு தேவைப்படுகிறது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு நமக்கு வந்து நல்ல பண்புகளை விட மோசமான பண்புகள் தான் மிகவும் உதவியாக இருக்கிறது. நம்மகிட்ட வந்து ஒரு அடிமைத்தனத்தை சகித்து கொள்கிற பண்பு வேணும். ஏன்னா நம்ம ஒரு தொழிலில் வேலை பார்க்குறோம் அப்படின்னா யார் யாரோ வந்து வேலை வாங்குவாங்க நம்மளை. நமக்கு மேலே ஒருத்தர் இருப்பார், நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் நம்மகிட்ட வேலை அவங்ககிட்ட நம்ம பணிஞ்சு போகணும். நம்மளோட வயசு சின்னதாக இருப்பாங்க, சின்னவங்களாக இருப்பாங்க. அவங்ககிட்ட நம்ம பணிஞ்சு போகணும். எவ்வளோ பெரிய மோசமான ஒரு நிலை பாருங்கள். நம்மளை விட வயசில் சின்னவங்ககிட்ட நம்ம பணிஞ்சு போக வேண்டியிருக்கு. அப்போ இதெல்லாம் சகிச்சுக்கிறதுக்கு நமக்கு சில உணவு முறை தேவையாக இருக்குது. அதுதான் இந்த சோறு, பூரி, பொங்கல், மாமிசம் இதெல்லாம் தேவைப்படுகிறது. அல்லது சோறு, பூரி, பொங்கல்லாம் தேவையில்ல. உப்பு கலந்து சமைக்கப்பட்ட வேறு வகையான உணவுகள். மாமிச உணவு ஓகே, முட்டை ஓகே, அது மாதிரி வேக வைத்த சுண்டல், வேக வைத்த வேர்க்கடலை, காய்கறி பொரியல், கிழங்குகள், அவித்த வேக வைத்த கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, மரச்சீனி கிழங்கு, இந்த மாதிரி நீங்கள் சோறு, பூரி, பொங்கல் இதெல்லாம் மலிவான உணவு. இதை நீங்கள் புறக்கணிச்சிருங்க. இதெல்லாம் உங்களுக்கு உடம்பு வெயிட் போடும், நோயை வரவழைக்கும். அதுக்கு பதிலாக உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள்லேயே கொஞ்சம் கூடுதலான தரமான உணவுகளை எடுத்துக்கோங்க. அதைத்தான் நான் என்ன சொல்கிறேன்னா, கிழங்குகள், வேக வைத்த சுண்டல், வேக வைத்த வேர்க்கடலை, முட்டை, பால், மாமிசம், இந்த காய்கறி பொரியல், இந்த மாதிரி கீரைகள், நல்லா கீரை பொரியல், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சோறு, அரிசியை வந்து நீங்கள் வேணால் வந்து ஊற வச்சு சாப்பிடுங்க, பச்சையாக சாப்பிடுங்க, பச்சையாக ஊற வச்சு சாப்பிடுங்க. அரிசியெல்லாம் சோறாக சாப்பிட்டீங்கன்னா அது உங்களை இழுத்துட்டு போயிடும். அதிலெல்லாம் அளவே வச்சுக்க முடியாது. நான் கொஞ்சோண்டு சாப்பிட்றேன், நான் வேணால் ஒரு சின்ன ஒரு டம்ளர் அந்த மாதிரி ஒரு கப்பு குட்டியோண்டு ஒரு கைப்பிடி வேணால் டெய்லி சாப்பிட்டுமா சோறு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்களை இழுத்துட்டு போயிடும். அது நீங்கள் வந்து ஒரு கரண்ட் லைனில் ஒரு மின்சார கம்பியில் சும்மா கொஞ்சோண்டு தொட்டுக்கிட்டுமா அப்படின்னு கேட்ட மாதிரி தான் அது. சும்மா லைட்டாக தொட்டுக்கிட்டுமா, இந்த கரண்ட்டு போகுதுல்ல, நீங்கள் பக்கத்தில் போனாலே இழுத்துக்கும். ரொம்ப ரொம்ப அதிக வோல்டேஜ் கரண்ட்டு போகிற மின்கம்பியில் நீங்கள் பக்கத்தில் போனாலே இழுத்துக்கும். அப்புறம் கொஞ்சோண்டு தொட்டால் அவ்வளோதான், நீங்கள் காலி. அந்த அளவுக்கு மோசமான ஒருத்தரை அடிமைப்படுத்துறதுல இந்த உணவுகளுக்கு அவ்வளோ வலிமை. நீங்கள் அதை சாப்பிட வேண்டாம், அது உங்களை சாப்பிட்ரும். ஆனால் நீங்கள் நினைப்பீங்க இட்லி பூரியை நாம தான் சாப்பிட்றோன்ட்டு, பிரியாணியெல்லாம் நாம தான் சாப்பிட்றோன்ட்டு. அது இல்லை, அதுதான் நம்மை சாப்பிட ஆரம்பித்து விடும். அது வந்து நம்மளை சாப்பிட ஆரம்பிச்சிடும். கடைசியாக சாப்பிடும்போது நம்ம செத்து போயிடும். நம்மளை ஃபுல்லாக காலி பண்ணிட்டு தான் அது போகும். அதனால் அதுக்கிட்ட போய் நீங்கள் விளையாடாதீங்க.
அதுக்கிட்டே போகாதீங்க, அது அவ்வளோ ஆபத்தான உணவுகள். அதனால் நாம் வந்து இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டே ஆக வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறதுனால உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளிலே கொஞ்சம் கூடுதலான உணவுகளை எடுத்துக்கணும். நல்ல தரமான உணவுகளை எடுத்துக்கணும். அது என்னென்னாக்கா காய்கறி பொரியல், அப்புறம் கீரை பொரியல், கிழங்குகள், வேக வைக்கப்பட்ட கிழங்குகள், வேக வைக்கப்பட்ட கடலைகள், வேக வைக்கப்பட்ட பருப்பு வகைகள், முட்டை, ஆம்லேட்டு, முட்டை பொரியல், மாமிசம், இந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கோங்க. இந்த உணவு உங்களை வந்து இந்த உணவை உண்பதால் நோய் வருவதற்கு வாய்ப்பு குறைவு, ரொம்ப குறைவு. சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த உணவை கடைபிடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். இந்த உணவுனால உடம்பு குண்டாகவும் ஆகாது. நம்ம எப்போவுமே ஒரு உணவு முறை எப்படி இருக்கணும்னா அதை சாப்பிட்றதுக்கு நமக்கு கொஞ்சம் கஷ்டப்படணும். ஈஸியாக நம்மளை ஈஸியாக போய் எந்த உணவும் நீங்கள் சாப்பிடக்கூடாது. ஈஸியாக சாப்பிட்றீங்களா ஆசைப்பட்டு, அதாவது விரும்பி, இப்போ பந்தி திருமண விருந்தில் அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு அடித்து பிடிச்சி ஓடுவாங்க. இடம் பிடிக்கிறதுக்காக அவ்வளோ அலமோதுவாங்க. அது மாதிரி உங்களை வந்து இழுக்கிற ஒரு உணவை சாப்பிடாதீங்க. உங்களை இழுத்து இழுத்து கொண்டு போகிற ஒரு உணவை சாப்பிடாதீங்க. நீங்கள் எதிர்நீச்சல் போடணும். நீங்கள் ஒரு ஆற்றில் வந்து நீரோட்டம் அது எங்கே போகுதோ அதன் போக்கில் போகாதீங்க. நீங்கள் எதிர்நீச்சல் போடணும். உணவு என்பது ஒரு ஆறு மாதிரி. அந்த ஆற்றில் நீங்கள் எதிர்நீச்சல் போடுகிறவராக இருக்க வேண்டும். அந்த ஆற்று நீரிலே அடித்து செல்லப்படுகிற ஆளாக நீங்கள் இருக்கக்கூடாது. இந்த சோறு, பூரி, பொங்கல் இதெல்லாம் உங்களை ஆற்று நீரில் அடித்து செல்லப்படுகிற ஒரு உணவுகள். உங்களை அடித்து சென்று விடும். உங்களை வந்து அப்புறம் கடலில் போய் மூழ்கடித்து விடும். துயரம் என்னும் கடலில் உங்களை மூழ்கடித்து விடும். அங்கே நோய்கள் தான் இருக்கும். நோய்கள் மற்றும் துயரம் என்னும் கடலில் உங்களை மூழ்கடித்து உங்கள் ஆழ கடலுக்குள் அழைத்து சென்று விடும். அதிலிருந்து நீங்கள் மீண்டு வரவே முடியாது. அதனால் நீங்கள் எப்போதும் எதிர்நீச்சல் போடுற மாதிரியே உணரணும். ஒரு உணவை சாப்பிடும்போது நாம் எதிர்நீச்சல் போடுறோம், கஷ்டப்படுறோம், சிரமப்படுறோம், அதில் ஒரு கவனம் செலுத்துகிறோம். எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது. இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த வீட்டம்மா சமைச்சு வச்சுருவாங்க டேபிளில். அவங்க என்ன சமைச்சு வைக்கிறாங்களோ அதை நீங்கள் சாப்பிடணும். இதுதான் சர்வாதிகாரம். உங்களுக்குன்னு ஒரு விருப்பமே கிடையாது. அந்த அம்மாவுக்கு என்ன தோணுதோ அந்த அம்மா அதை சமைச்சு வச்சுருவாங்க. அவங்க விருப்பம் தான். நீங்கள் என்ன சாப்பிடணுங்கிறத அந்த அம்மா தான் முடிவு பண்ணுவாங்க. அவங்க சமைச்சு வைக்கிறத நீ வாயை மூடிட்டு போய் சாப்பிட்டு கிளம்பணும். வேறு எதுவும் கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. இது ஏன் நல்லா இல்லை, இது ஏன், இதில் என்ன சத்து இருக்குது, எதுவும் கேட்கக்கூடாது. அதில் என்ன சத்து இருக்குது, அது சாப்பிட்டா என்னது நல்லதா, உடம்புல என்ன பிரச்சனை தீரும், என்ன வகையான ஊட்டச்சத்து இருக்குது, இப்படி எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. கேட்காம அவங்க வைக்கிறத அதான் வந்து சர்வாதிகாரன்றது. கேள்வியே கேட்கக்கூடாது. அப்போது நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியான உணவு, ஈஸியான மலிவான உணவுகள். அதில் போய் கேள்வி கேட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
அதனால் அந்த மாதிரி கஷ்டமான உணவுகளை நீங்கள் எந்த உணவு சாப்பிட்டாலும் அது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கணும். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இந்த வேக வைக்கப்பட்ட கிழங்கு, வேக வைக்கப்பட்ட கீரை, அதாவது வேக வைக்கப்பட்ட சுண்டல், வேக வைக்கப்பட்ட வேர்க்கடலை, அப்புறம் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பச்சை, அப்புறம் வந்து கொஞ்சம் காய்கறி பொரியல், பழங்கள், முட்டை, ஆம்லெட்டு, இந்த மாதிரியே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சோறே எடுத்துக்கல, தோசையே எடுத்துக்கல, பூரியே எடுத்துக்கல, பொங்கலே எடுத்துக்கல, இட்லியே நீங்கள் எடுத்துக்கவே இல்லை, பிரியாணியே எடுத்துக்கல அப்படின்னா, எடுத்துக்காமல் நான் சொல்கிற மாதிரியான ஒரு உணவை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குமா இல்லையா? கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல. அப்படி கஷ்டமாக இருக்கிற உணவை தான் நீங்கள் சாப்பிடணும். சாப்பிட்றதுக்கு நீங்கள் கஷ்டப்படணும். அந்த உணவுகள் உங்களை அடிமைப்படுத்தக்கூடாது. அப்படிப்பட்ட உணவை தான் நீங்கள் சாப்பிடணும். சிரமப்பட்டு ஐயோ சரி கடமை அப்படிங்கிற மாதிரி சாப்பிடணும். அப்போ தான் அந்த உணவு உங்களுக்கு ரொம்ப நன்மை செய்யும். அப்படிப்பட்ட உணவுகளை தான் உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளாக நம்ம தேர்ந்தெடுத்து உண்ண வேண்டும். அப்படிப்பட்ட, அதாவது கொஞ்சம் சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கணும். அந்த மாதிரி உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள் தான், அப்படிப்பட்ட உணவுகள் தான் கொஞ்சம் உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளே உயர்தரமான உணவுகள். நாம் இப்போ என்ன பண்ணுறோம்னாக்கா, சோறு, பூரி, பொங்கல்லாம் மலிவான உணவுகள், மோசமான உணவுகள், கேவலமான உணவுகள். இதிலே நீங்கள் உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளிலே கொஞ்சம் தரமான உணவுகளை தான் நான் சொல்கிறேன். வேக வைக்கப்பட்ட சுண்டல், வேக வைக்கப்பட்ட கிழங்கு, காய்கறி பொரியல், இதெல்லாம் வந்து பழங்கள், பச்சை காய்கறி, பச்சை பழங்கள், அது அந்த மாதிரி பருப்பு வகைகள், வேக வைக்கப்பட்ட பருப்பு, பால், முட்டை, தயிர், இறைச்சி, மாமிசம், இதுதான் வந்து கொஞ்சம் கஷ்டமான உணவு. இதை நீங்கள் எப்படி வேணாலும் இதில் கஷ்டமான உணவு இருக்குது, கொஞ்சம் ஈஸியான உணவும் இருக்குது. இதில் எல்லாமே உங்களுக்கு ஈஸின்னு சொல்ல மாட்டேன், எல்லாமே உங்களுக்கு கஷ்டம்னு சொல்ல மாட்டேன். அது ஒரு வேளை இந்த மாமிசம், இதில் நான் மாமிசம் சாப்பிட்லான்னு சொல்லியிருக்கேன். அப்போ அந்த மாமிசம் முட்டை சாப்பிடும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கலாம். மாமிசம் முட்டை சாப்பிடும்போது ஈஸியாக இருக்கலாம். பால் சாப்பிடும்போது, தயிர் சாப்பிடும்போது, சில காய்கறி பொரியல் சாப்பிடும்போது கஷ்டமாக இருக்கலாம். அது கொஞ்சம் தான் கஷ்டம், ரொம்ப கஷ்டமும் கிடையாது. ஆக இந்த மாதிரியான உணவுகளை நாம் தேர்ந்தெடுத்து உண்ண வேண்டும். ஆனால் உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை நாம் உட்கொண்டே ஆக வேண்டும். ஏனென்றால் இந்த இயந்திர அறிவியல் உலகம் உருவாக்கப்படுவதற்கு அதிகப்படியான ஆற்றல் தேவை, செயற்கையான ஆற்றல் தேவை, பிரம்மாண்டமான ஆற்றல் தேவை, பிரம்மாண்டமான வலிமை தேவை. அத்தகைய வலிமையை இயற்கை உணவுகளிலிருந்து பெற முடியாது. உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளிலிருந்து தான் நாம் பெற முடியும் என்பதை மீண்டும் சொல்லிக் கொள்கிறேன். அதனால் இந்த உலகோடு இயந்திர அறிவியலோடு நாம் பொருந்தி வாழ வேண்டுமென்றால் உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை ஒரு 50% எடுத்துக்கிட்டால் போதும். அதுக்கு அதிகமாக எடுத்துக்காதீங்க, அதுவும் ஆபத்து. அதனால் ஒரு 50% இயற்கை உணவு, 50% செயற்கை உணவு, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவு, இந்த விகிதப்படி எடுத்துக்கிட்டாலே போதுமானது.
சரி, அப்படின்னா வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குல்ல, 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, அங்கே வந்து நம்ம உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட வேண்டாமா? சாப்பிட வேண்டாம். ஏன்னா முதல்ல உங்களுக்கு அது கிடைக்காது. ஏன்னா மோட்டார் வாகனங்கள்லாம் கிடையாது, பணம் கிடையாது, வியாபாரம் விற்பனை எதுவுமே கிடையாது. உங்களுக்கு உப்பை யாரும் உற்பத்தி செஞ்சு உங்களுக்கு கொடுக்க போகிறது கிடையாது. அதனால் சாப்பிட போகிறதில்ல. இன்னும் சொல்லப்போனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் உங்களுடைய நோக்கம் வந்து நீங்கள் டாக்டராக போகிறதோ, இன்ஜினியராக போகிறதோ, அங்கே பள்ளிக்கூடம் கட்டுறதோ அல்லது வந்து காலேஜ், இது எல்லாமே கிடையாது. அங்கே பள்ளிக்கூடம் கிடையாது, காலேஜ் கிடையாது, அப்புறம் புத்தகம் கிடையாது, கணினி கிடையாது, தொழிற்சாலை கிடையாது, மின்சாரம் கிடையாது, அணு உலைகள் கிடையாது. வெறும் வயல்வெளி தான். வயல்வெளி, அப்புறம் நீங்கள் உணவு தான் உற்பத்தி செய்ய போகிறீங்க. ஆடல் பாடல், இந்த இதுக்கு உங்களுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. காதல், அப்புறம் வந்து குடும்பம். அப்போது இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு உங்களுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவையில்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை உண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. அப்படி ஒரு ஆசையும் உங்களுக்கு ஏற்படாது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் உங்களுக்கு மென்மையான வலிமை தேவை, போதுமானது. இயற்கையான வலிமையே உங்களுக்கு போதுமானது. ஏன்னா அங்கே போயிட்டு நீங்கள் வந்து என்ன செய்ய போகிறீங்க? இந்த உலகத்தில் வந்து ஒவ்வொருத்தரும் என்னென்னவோ சாதிக்கிறாங்க, சினிமா எடுக்கிறாங்க, பெரிய பில்டிங்கை கட்டுறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லட்சியம் இருக்குது. பிரம்மாண்டமான வேலைகளை லட்சியமாக வச்சுருக்காங்க. அதனால் அவங்களுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவைப்படுது. ஒரு பிரம்மாண்டமான வலிமை தேவைப்படுகிறது. தன்னுடைய பிரம்மாண்டமான லட்சியத்தை சாதிப்பதற்கு தேவையான பிரம்மாண்டமான வலிமை தேவைப்படுகிறது. அந்த வலிமையை பெறுவதற்கு ஒரு உணவு தேவைப்படுகிறது. அந்த உணவு தான் உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவு. நீங்கள் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் 2040க்கு பிறகு நீங்கள் ஒன்றும் அங்கே இன்ஜினியராக போகிறதில்ல, டாக்டராக போகிறதில்ல, பள்ளிக்கூடம் போக போகிறதில்ல, புத்தகம் படிக்க போகிறதில்ல, பெரிய இது வேறு எதையும் சாதிக்க போகிறதில்ல. நீ உங்களுடைய வேலையை வாழ்கிறது, மகிழ்ச்சியாக வாழ்கிறது தான். ஆடல் பாடல் 3 மணி நேரம் தான் தொழில் செய்ய போகிறீங்க. ஆடல் பாடல், அப்புறம் விளையாட்டு, காதல், குடும்பம், இந்த மாதிரியான ஒரு காதல், குடும்பம், அப்புறம் வந்து தொழில், உணவு உற்பத்தி பண்ணுறக்கூடிய தொழில், உணவு உற்பத்தி செய்யக்கூடிய அந்த விவசாய நிலத்தில் செய்யப்படுகிற தொழில், இப்படி ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு அப்புறம் ஒரு பொது நலம், நிர்வாகம், ஊர் நிர்வாகம், எங்கே போனாலும் நடந்து தான் போக போகிறீங்க, ஓடி தான் போக போகிறீங்க. இந்த இதுக்கு உங்களுக்கு பேராசையே தேவையில்லை. இந்த இதுக்கு நீங்கள் வந்து இயற்கை உணவுகளை தான் சாப்பிட்டாகணும். ஆக நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதற்கு எது காரணம்னா உணவு தான் காரணம். நீங்கள் ஒரு செயலை செய்கிறீங்கன்னா, இன்றைக்கி நம்ம இயந்திர அறிவியல் உலகில் நாம் வந்து இவ்வளோ பெரிய வேலைகளை செய்கிறோம் அப்படின்னா அது காரணம் வந்து என்னது? உணவு தான் காரணம். உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள் தான் காரணம்.
அதனால் வந்து உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டா தான் நம்ம இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம வந்து வாழ முடியும், வேலைகள் செய்யவும் முடியும், சாதிக்க முடியும், லட்சியங்களை சாதிக்க முடியும். அதே இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே வந்து இயற்கையான வாழ்க்கை தான் வாழ போகிறோம். அதுக்கேற்ற உணவு அங்கே சாப்பிட போகிறோம். அவங்களுடைய வாழ்க்கைக்கு அவங்களுடைய உணவு தான் காரணம். அவங்களுடைய உணவு தான் அவங்களுடைய வாழ்க்கை முறைக்கும் காரணம். இயற்கையான வாழ்க்கை முறைக்கு இயற்கையான உணவுகள் காரணம். இது செயற்கையான வாழ்க்கை முறை கொண்டது. தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் என்பது செயற்கையான வாழ்க்கை முறை கொண்டது. அதனால் நமக்கு செயற்கையான உணவு தேவைப்படுகிறது. அதை நம்ம செயற்கையான உணவு எனக்கு தேவையில்லை, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள் எனக்கு தேவையில்லை, சமைத்த உணவுகள் எனக்கு தேவையில்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் பொருந்தி வாழ முடியாது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் நடக்கிற ஒவ்வொரு விஷயம் உங்களுக்கு வியப்பாக தெரியாது, சுறுசுறுப்பாக ஊக்கத்தை கொடுக்காது. அல்லது வந்து இங்கே ஏதாவது நம்ம செய்யணும், அதுக்கு ஒரு ஊக்கம் வேணும், அதுக்கு நம்ம வந்து எல்லோரோடையும் ஒன்றா கலந்து வாழணும். அதுக்கு நமக்கு ஒரு உணவு தேவை. அந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடணும். அதுக்காக வந்து நமக்கு ஒரு கொள்கை இருக்கும். அதை விட்டுட்டு போயிட்டு நம்ம மற்றவங்க இந்த இயந்திர அறிவியல் உலகோடு சேர்ந்து நம்ம வந்து ஐக்கியமாகணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், நான் கூட தான் வந்து இருக்கேன். இந்த இயந்திர அறிவியல் உலகுக்கு எதிரானவனாக இருக்கேன். இந்த இயந்திர அறிவியல் உலகின் அழிவை தெரிந்தவனாக இருக்கிறேன். எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது எல்லாமே எனக்கு தெரியுது. எனக்கு தான் அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை எனக்கு தான் தேவையாக இருக்குது. எனக்கு தேவையாக இருக்குது. முதல் முதல்ல இந்த உலகத்தில் எனக்கு தான் அது தேவையாக இருந்திருக்கு. அதனால தான் நான் அதை கண்டுபிடிக்கிறேன். அப்படி ஒரு உலகம் எனக்கு தேவையாக இருக்குது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் என்னால் வாழ முடியல. அப்படிப்பட்ட நான் அப்புறம் எதிர்காலத்தை அதன் மூலம் என்னை பற்றி எதிர்காலத்தையும் நான் தெரிஞ்சுக்கிறேன். எதிர்காலத்தில் என்ன மாற்றம் நடக்குது, என்னை போல் இனிமேல் வர்ற தலைமுறையினருக்கு அந்த உலகம் தேவையாக இருக்கிறது அப்படின்றனால நான் அந்த உலகத்தை கண்டுபிடிக்கிறேன். அப்படி கண்டுபிடிச்சா கூட நான் வந்து இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளிலிருந்து என்னால் விடுபட முடியவில்லை. அதே நேரத்தில் நான் வந்து இட்லி, பூரி, பொங்கல் இந்த மாதிரியான உணவுகளிலிருந்து நான் என்னை விடுவித்து கொண்டேன். பிரியாணி, பழைய சாதம் இதிலிருந்து என்னை விடுவித்து கொண்டேன். இதெல்லாம் எனக்கு வந்து உடலுக்கு ஆரோக்கியமின்மையும் சோம்பலையும் நிறைய பிரச்சனையும் கொடுக்குது. அதனால அதே நேரத்தில் உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளிலிருந்து என்னால் முற்றிலும் விடுபட முடியாத நிலையில் உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளில் கொஞ்சம் உயர்தரமான உணவுகளை சாப்பிடுகிறேன். வேக வைக்கப்பட்ட சுண்டல், வேக வைக்கப்பட்ட வேர்க்கடலை, முந்திரி, பாதாம், காய்கறி பொரியல், முட்டை, மாமிசம் இப்படி சாப்பிட்டு வருகிறேன். ஆனால் எப்போதும் நான் என்னுடைய நடைமுறை அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருப்பேன். ஒரே நிலையில் நான் எப்போதுமே இருந்ததே கிடையாது. இப்போ மாமிசம் சாப்பிட்றேன்னா இதுவே இப்போ தான் 2 நாளைக்கு முன்னாடி ஆரம்பித்தேன். கடந்த ஒரு 6-7 மாதமாக நான் மாமிசம் சாப்பிடாமலே இருந்தேன்.
அப்புறம் நான் இப்படி யோசித்தேன், இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு நமக்கு கொஞ்சம் பொருந்தி வாழ்வதற்கு நமக்கு ஒரு மனநிலை தேவை. அந்த மனநிலை ஒருவேளை மாமிசம் கொடுக்குமா அப்படின்னு நினச்சி இப்போ சாப்பிட்றேன். அப்புறம் இன்னும் கொஞ்சம் நாளில் வேறு ஏதாவது மாற்றம் வந்து திரும்ப அதை கைவிட்டாலும் விடுவேன். இந்த மாதிரி தான் அது ஓடிட்டுருக்கு. சும்மா இப்போ மாமிசம் சாப்பிட்றேன்னா இன்னும் 2 நாளில் கூட நான் மாற்றிடுவேன். 2 நாள்ல எனக்கு அந்த அசௌகரியம் ஏதாவது தெரிய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக அது வந்து ரொம்ப நாளைக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க மாட்டேன். கண்டிப்பாக ஒரு 2 நாள்லேயே ஏன் மாமிசம் சாப்பிடக்கூடாது, ஒரு அசௌகரியத்தை நான் கண்டிப்பாக உணர்வேன். உணர்ந்து 2 நாள்லேயே விட்டாலும் விட்டுருவேன். ரொம்ப நாள்லாம் அது போயிட்டுருக்காது மாமிசத்தெல்லாம் வந்து என்னால். ஏன்னா அதனால் ஏற்படுற பிரச்சனைகள் உளவு நிறைய, அது மூளையின் செயல்பாடு அது ரொம்ப பாதிக்கும். மூளை அதாவது மூட நம்பிக்கைகள் அதிகமாக வரும். ஏன்னா அது ஒரு மூட நம்பிக்கை தான், தவறான நம்பிக்கை தானே, மனித உணவு கிடையாதுல்ல அது. அதனால் அது ஒரு மூட நம்பிக்கை. அதை தொடர்ந்து நிறைய மூட நம்பிக்கைகள் தான் நமக்கு வருமே தவிர ஒரு உண்மைகளை தெரிந்து கொள்ளும் மூளை வந்து ஒரு இயற்கையான உண்மைகளை நாம் மூளையிலிருந்து பெற வேண்டும். உண்மை எங்கேருந்து வருது? மூளையிலிருந்து தான் வருது. அப்போ அதுக்கு எது பிடிக்கும், அதற்குன்னு ஒரு விதிமுறை இருக்குது. மனுஷங்க எதை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு மனித மூளைக்குன்னு ஒரு விதிமுறை இருக்குது. அதற்கு முரணாக இருந்தால் மூளையிலேருந்து நம்ம உண்மைகளை பெற முடியாது. அதனால் இப்போ வந்து நான் மாமிசம் சாப்பிட்றேன்னா நேற்று ஆரம்பிச்சிருக்கேன்னா நேற்றா அப்படி இருக்கும்போது இன்னும் ஒரு நாள் 2 நாளில் எனக்கு அது செட் ஆகாது. அது புரிஞ்சுப்பேன். எனக்கு நிறைய ஏதாவது அசௌகரியம், சிந்தனையில் ஏதாவது தடை இதெல்லாம் வந்தால் கண்டிப்பாக நான் விட்டுருவேன். அப்புறம் திரும்ப பழையபடி வந்து மாமிசத்தை தவிர்த்து விட்டு போவேன். அப்படிங்கிறது தான் நடக்கும்னு நினைக்கிறேன்.